Polo GT 2018 model உங்களுக்காக வந்திருக்கு. வண்டி பாருங்க, லேட்டஸ்ட்ல GT, original GT. சில பேர் GT சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. இது வந்து ஒரிஜினல் GT. வண்டி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தீபக் கார் விற்பனை நம்பிக்கையின் இடம். புதியது பழையது உனக்கேற்ற விலையில் வா. கார் வாங்க நினைத்தால் கவலைப்பட வேண்டாம். தீபக் கார் வந்தால் சந்தோஷம்தான் முடிவாம். வா வா வாங்க வா, தீபக் கார் நல்லாதான் இருக்கும். சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார். லோன் வசதி உண்டு, எக்ஸ்சேஞ்சும் உண்டு. எல்லா வகை கார் வாங்க மலர்ந்தது சிரிப்பு முகம். தீபக் சொல்வார் நம்பிக்கை வாகனத்தில் உறுதி. கார் எடுத்தவனுக்கு வரும் வாழ்வில் இனிய வெற்றி. வா வா வாங்க வா, தீபக் கார் நல்லாதான் இருக்கும். சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார். வா வா வாங்க வா, தீபக் கார் நல்லாதான் இருக்கும். சந்தை முழுக்க தேடினாலும் இங்குதான் சலுகை சார். தீபக்கார் விற்பனை கான பாடல் இசை பாடி நாட்டு புலவல் தளதாளம் தன் தீபக்கார் வா வாங்க மச்சா, சந்தையில சலுகை மழைதான். புதிய பழைய எல்லாம் உண்டு, விலையோ ரொம்ப நியாயமா வந்து. தீபக்கார் வா வாங்க மச்சான், நம்பிக்கை தான் நம்ம வாசம். பயணத்துக்கு துவக்கம் இங்குதான். தீபக்கார் விற்பனை தங்கம் தான் தான். வேலூர் வீதி.
நிறைய யங்ஸ்டர் ரொம்ப தேடின்னு இருப்பீங்க. தீபக் காசுல தேட தேவையில்ல. நீங்க விரும்புகிற வண்டி இந்த போலோ உங்களுக்காக நிறைய நான் ஒரு ஏற்கனவே ஒரு போலோ போட்டிருந்தேன். நிறைய பேர் GT வேணும் கேட்டு ஃபோன் பண்ணதீங்க. அதே போல் நீங்கள் ஆட்டோமேட்டிக் தேடி கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் தான் கேட்டீங்க. ஆட்டோமேட்டிக் GT வேணும் கேட்டீங்க. உங்களுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கிறேன். அந்த போல பார்த்துட்டு கேட்டீங்க, அதை விட இது சூப்பராக இருக்கும். அதே போல் இதில் வந்து ஃபிட்டிங்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 lakhs மேலே இருக்குங்க. என்ன ஃபிட்டிங்ஸு என்ன ஃபியூச்சர்ஸ் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்க. போலோ GT வேணுன்றவங்க மட்டும் பாருங்க, மற்றவங்க யாரும் பார்க்காத வீடியோ. வண்டி சூப்பராக ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி வேணும், போலோவில் GT தேடுறவங்க மட்டும் பாருங்க. அதே போல் இந்த வண்டி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
வண்டியோட கண்டிஷன் எல்லாம் உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன் பாருங்க. இது அலாய் வீல் மட்டுமே 1 லட்ச ரூபாங்க. இது பாருங்க, வண்டி டிஃப்ரெண்டா இருக்கும், அலாய் வீலே வித்தியாசமா இருக்கும். நீங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. அதே போல் அலாய் வீல் மட்டும் இல்லை, டயரு நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான். வண்டியில எந்த செலவும் உங்களுக்கு 10 பைசா செலவு இல்லை. இதோட ப்ரைஸ் எல்லாம் சொன்னா உடனே வந்துருவீங்க கண்டிப்பா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ரேட்டெல்லாம் இருக்குது. தீபக் காசுல ரொம்ப மலிவான விலை. இது ஸ்டேஜ் 2 டியூன் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் எஃபிஷியன்சி நல்லா பண்ணியிருக்காங்க. மைலேஜுக்காக டர்போவும் இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வண்டி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டர்போ ஃபிட்டிங்ஸ் வராது. பெட்ரோல் வெஹிக்கிளில் இது டர்போ வந்து எக்ஸ்ட்ராவே அதே 1 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணிருக்கு. கஸ்டமர் ரொம்ப சூப்பராக ரசிச்சு பண்ணியிருக்காரு. பொறுமையாக பாருங்க, வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சொல்கிறேன். அதே போல் இது ஜிடியில் ஹைலைன் டாப் அண்ட் மாடல் தான். ஆட்டோமேட்டிக்குங்க, மேனுவல் கிடையாது. லோன் ஆப்ஷன் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு. நீங்கள் எந்த வண்டி கொடுத்தாலும் கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். நீங்கள் புல்லட்டு, R15ஓ இல்லை கார், எந்த கார் வச்சுருந்தாலும் சரி, எந்த பிராண்ட் எடுத்தாலும் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. ஒரு முறை இந்த போலோ பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப ஸ்ட்ரக்சர் பாருங்க, பாடி ரொம்ப தெளிவாக கிளீனாக இருக்கும். இன்டீரியர் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஆடியோ சிஸ்டம் வரும், கம்பெனி ஆடியோ சிஸ்டமே பிராண்ட் நியூ. அதே போல் சீட் கவர் கூட பாருங்க, ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்காது. சீட் கவரும் புது கண்டிஷன் தான் இருக்கும். கஸ்டமர் அதிகமாக யூஸ் பண்ணல. கியர் பாருங்க, ஆட்டோமேட்டிக் ஒரு டைம் காமிக்கிறேன் பாருங்க. கியரு ஆட்டோமேட்டிக்கில் இது வந்து டிஎஸ்ஜி கியர் பாக்ஸு சூப்பராக இருக்கும். கார் பிளே கூட இருக்குங்க. இது கார் பிளே வண்டி நல்லா இருக்கும் பாருங்க. கிலோமீட்டர் பாருங்க, அது லோ மைலேஜுங்க. 79,000 தான் ஓடி இருக்கு. ரொம்ப ஜென்யூனா இருக்கு. சைலன்சர்லாம் பீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் சூப்பராக நேரில் வந்தால் தான் தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு போலோ டிஎஸ்ஐ, ஜிடியில் டிஎஸ்ஐங்க. இது ஒரிஜினலான காரு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்காது. இது வரைக்கும் வண்டியில எந்த ஆக்சிடென்ட்டும் இல்லை. நல்லா சேஃப்டியாக யூஸ் பண்ணிருக்காங்க கஸ்டமரு. லெஸ் யூசேஜ் தான், சும்மா ஸ்டைலுக்காக யூஸ் பண்ணிருக்காரு கஸ்டமரு. அடிப்பும் அடிப்புல பாருங்க. இங்க பாருங்க, ஜிடியில் டிஎஸ்ஐ ஒரிஜினாலிட்டியா இருக்கும். ஃபேன்சி நம்பருங்க, வேற என்ன வேணுங்க? போலோல யாருங்க ஃபேன்சி நம்பர் வச்சிருப்பாங்க? செகண்ட் ஹேண்ட் வண்டியில யாருன்னா ஃபேன்சி நம்பர் வாங்க முடியுங்களா? பாருங்க எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க. வண்டி நம்பர் கூட சூப்பரா இருக்கும். தெளிவான கார் தான். பாடி எல்லாம் நல்லா நீட்டா வச்சிருக்காருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஒரே சின்ன முடி அளவு கூட எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி காரெல்லாம் நீங்க நினைச்சாலும் தேடினாலும் கிடைக்காதுங்க. நிஜமான சொல்றேன், தேடி பார்த்தாலும் கிடைக்காது. ஜிடியில நிறைய கஸ்டமர் அதே போல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணிருக்கீங்க. நான் யார் அதுக்கு கொடுக்கலான்னு தெரில.
அதே போல் சன்ஃபிலிம் பாருங்க, காஸ்ட்லியான சன்ஃபிலிம் போட்டிருக்காருங்க. சூப்பர். அந்த இந்த ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா தெரியாது. இந்த பகுதியெல்லாம் பாருங்க. டாப்புக்கு இப்போ எல்லாத்துலேயும் பக்காவாக இருக்குது பாருங்க. ஒரு சின்ன டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இல்லைங்க. ஒரிஜினல் பாடிங்க. தேடுனாலும் கிடைக்காதுங்க. கண்டிப்பா லோன் வசதி உண்டு. இதனோட ப்ரைஸ் கேட்கறது கஸ்டமர் 790 தான் கேட்குறாரு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. உங்களுக்கு நேரில் வாங்க, நல்ல ப்ரைஸ் பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு, எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. அதே
Old MacDonald had a farm, E-I-E-I-O. And on his farm he had a cow, E-I-E-I-O. With a here and a there, here a.
ஜிடியில் polo சூப்பராக இருக்குங்க. வண்டி ஒரு டைம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் ஃப்ரீ தான், எந்த சார்ஜஸும் கிடையாது. ஒரு முறை ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க. தேடி போகாதீங்க. பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு முறை வந்து பாருங்க. இதை விட வண்டி அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஃபிட்டிங்ஸ் மெயின் தாங்க முக்கியம். ஃபுல் ஃபிட்டிங்ஸு, டயரெல்லாம் சைஸு வேறுங்க. இந்த டயரெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக போட்டிருக்காரு. Alloy wheel costly, turbo extra fittings போடுற. நான் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. வாங்க, அடுத்த சூப்பரான வண்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.